பாபிலோன் மாகாணத்திலே நேபுகாத்நேச்சாருடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் போது தானியேலை அந்த ராஜா பெரியவனாக்கினான். தானியேலை பெரியவனாக்கினான். அவனுக்கு அநேக சிறந்த வெகுமதிகளை கொடுத்தான். அவனை பாபிலோன் மாகாணம் முழுவதுக்கும் அதிபதியாக வைத்தான். பாபிலோன்ல சகல ஞானிகளின் மேலும் பிரதான அதிகாரியாகவும் நியமித்தான். அல்லேலூயா. கொஞ்சம் யோசித்து பாருங்க, தானியேல் யார் தெரியுமா? இந்த நேபுகாத்நேச்சார் எருசலேமை முற்றுகையிட்டான். அந்த எருசலேமிலே சில வாலிபர்களை தன்னுடைய தேசத்திற்கு அடிமைகளாக கொண்டு வந்தான். அவர் அடிமைகளாய் கொண்டு வந்து அவர்களுக்கு கல்வியெல்லாம் கற்றுக் கொடுத்து அவர்களை எல்லாம் சிறந்தவர்களாக மாற்றும்படியாக அவர்களுக்கு மூன்று வருடங்கள் அங்கே என்ன ட்ரைனிங் கொடுத்தான். ட்ரைனிங் கொடுத்து பார்த்தபோது அதிலே ஒருவன் மிக சிறந்தவனாய் காணப்பட்டான். அவன் யாரு? தானியேல். அல்லேலூயா. தானியேல் சிறந்தவனாய் காணப்பட்டதினாலே இப்போ இந்த பாபிலோன் மாகாணத்தின் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் அவனை என்ன செய்கிறான்? பெரியவனாக்குகிறான். அல்லேலூயா. நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன், நாம அடிமைகளாயிருந்தாலும் எளியவர்களாயிருந்தாலும் நம்மை தேவன் பெரியவனாக்குவார். அல்லேலூயா. அது அவரால் கூடும்.